நல்லா வெண்ணெய் போட்ட ருசியான பாதுஷா செய்யலாம். Easy method. நம்ம வீட்டில் இருக்க கால்படி உலக்கு இருக்கு இல்லையா, அதில் ஒரு பங்கு மைதா மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். சோடா உப்பு ரெண்டு பிஞ்சு நல்லா கலந்து கொடுத்துடலாம். சர்க்கரை தனியாக இருக்குது. இப்போ சர்க்கரையை சேர்த்து கலந்துடுறோம். சோடா உப்பு, சர்க்கரை, மைதா மாவு, ஒரு பிஞ்சு சாப்பாட்டு உப்பு நல்லா கலந்துடுறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய். நீங்கள் ரொம்ப போட்டுறாதீங்க, இதே அளவு பாருங்கள், தலை தட்டுனது போல். டேபிள் ஸ்பூனுங்கிறது பெரிய டே பெரிய ஸ்பூன் இருக்கு இல்லையா, அதுதான். இதோட கலோரி எவ்வளவுன்னு நான் இதில் எழுதி விடுறேன். வெண்ணெயோட கலோரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறோம். நல்ல கைகளோட ஜூட்டில் எல்லாத்தையுமா பிசைஞ்சு கொடுக்கலாம். நல்ல விரல்களை களைஞ்சு களைஞ்சு எடுக்கணும். கையை போட்டு பிசையாமல் பாருங்கள், இப்படி மணல் மணலாக. இப்போ தண்ணியை தெளித்து தெளித்து பிசையணும். பிசையும் போதும் இறுக்கி இறுக்கி பிசையாமல் விரல்களால் நீங்கள் எவ்வளவு மாவு ஜாஸ்தியாக எடுத்தாலும் இந்த மெத்தடில் செய்யுங்க. நீங்கள் கடையில் காஸ்ட்லியாக வாங்குகிற பாதுஷாவும் நீங்கள் செஞ்ச பாதுஷாவும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த அளவுக்கு, அதாவது ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு பதம். பிசையும் போது பாருங்கள், அப்படி நல்லா சாஃப்டாக உடனே நம்ம உருண்டைகள் உருட்டிடலாம். இது போல் கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா நீங்கள் மாவு போட்டுக்குங்க. நல்லா இந்த அளவுக்கு உருட்டிக்கிறோம். கட்டை விரலால் அப்படி ஒரு அழுத்தம் கொடுக்குறோம். அது ஒட்டுனதுன்னா கட்டை விரலில் கொஞ்சம் எண்ணெயை தடவிக்கிங்க. அப்படியே வச்சிங்கன்னா விரல் அழகாக அந்த ப்ரெஸ்ஸிங்லேருந்து வந்துடும். பாருங்கள், இப்போ செய்கிறேன். அவ்வளோதான். கொஞ்சம் லைட்டாக சுற்றி வர அப்படி பண்ணிக்கிட்டிங்கன்னா சரியான ஹோல் விழுந்துடும். இதை வச்சிடலாம்.
எண்ணெய்க்குள்ளே துளி மாவை போட்டிங்கன்னா மெதுவாக மேலே வரணும். இதுதான் பதம். எண்ணெய் காய்ச்சல் இல்லாமல் போட்டிங்கன்னா பாதுஷா ருசி போயிடும். எண்ணெய் காய்ச்சல் இருக்கணும் கண்டிப்பாக. ஒரு பாதுஷா ரெண்டு பாதுஷா போட்டிங்கன்னா வெப்பம் அதிகமாக இழுத்துக்கும். அதனால எப்பையும் பாதுஷா போடும்போது அடர்த்தியாக போட்டுக்கணும். இது ஒரு ரொம்ப பெரிய டிப்ஸு. அப்போ எல்லாம் அதது வெப்பத்தை இழுத்துக்கும் போது மெதுவாக வேக ஆரம்பிக்கும். உங்களுக்கு பிரிஞ்சு வந்துடும். ஒரு சில நேரங்களில் பாதுஷா பிரிஞ்சு வந்ததுன்னா கொஞ்சம் மாவு போட்டு பிசைஞ்சுக்குங்க. மாவில் ஒரு முப்பது செகண்ட் கழித்து அப்படி தனித்தனியாக தள்ளி விடலாம். நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி போட்டு நான் இருபத்தஞ்சி சதவீத ஃப்ளேமில் தான் வச்சிட்ருக்கேன். இப்படி எடுத்து வச்சுருவோம். ரெண்டாவது ஈடு, அதாவது கடைசி ஈடு போடும்போது நம்ம சிரப்பை ரெடி பண்ணிக்கும்போது சரியாக இருக்கும். எடுத்த கப்பிலே முக்கால் கப்பு சர்க்கரை, அரை கப்பு தண்ணி. இதை ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பிசுக்கு பதம் வரும். அதாவது கடைசி ஈடு அங்கே எண்ணெயில் இருக்குது. இப்போ நம்ம சிரப்பை ரெடி பண்ணுறோம். ஒன்று சிரப்பு ஜூடாக இருக்கணும், இல்லை பாதுஷா ஜூடாக இருக்கணும். ரெண்டும் ஆறியும் இருக்கக்கூடாது, ரெண்டும் ஜூடாகவும் இருக்கக்கூடாது. இது மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ தொடுறோம். அப்படி தொடும் பொழுது எனக்கு பிசு பிசுப்பு தெரியுது. இல்லைன்னா உங்களுக்கு இப்படி எடுத்தீங்கன்னா கம்பி உடையணும். ஒரு கம்பிக்கு கொண்டுட்டு போகக்கூடாது. உங்களுக்கு கொஞ்சம் லேட்டாகும் அந்த பாதுஷா வேகன்னு தெரிஞ்சதுன்னா ஒரு அஞ்சு ஆறு சொட்டு எலுமிச்சம்பழம் விட்டிங்கன்னா கெட்டியாகாது. ஏன்னா இதுக்கு எனக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும். இப்போ ஏற்கனவே எடுத்த பாதுஷாவை சூடான ஜெ சிரப்பில் போடுறோம். இப்போ இந்த இதை ஒரு மூணு நிமிஷம் கழித்து தட்டில் எடுத்து வச்சுட்டு அந்த சூடான பாதுஷாவை சிரப்பில் போடும்போது சிரப்பு ஆறி இருக்கும். கலந்து கல இப்போ இந்த இது ஒரு மூணு நிமிஷம் இருக்கட்டும். அப்புறம் நீங்கள் பழசையும் எடுத்து ஒரு மூணு நிமிஷம் சிரப்பில் போட்டு அப்படி ரெண்டு முறை எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி ட்ரை பாதுஷா வீட்டில் இருக்க சுகர் நோயாளிகள் சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். ஏன்னா சர்க்கரை சேர்த்துருக்கோம் இல்லையா? பாருங்கள் உதிர் உதிராக எப்படி இருக்குது. இது போல் வச்சுட்டிங்கன்னா நல்லா காஞ்சு கொடுத்துக்கும் சிரப்பு, உள்ளே நல்லா இறங்கிக்கும். பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குன்னு. இதே போல் நீங்கள் இதே அளவுகளோடு செய்து பாருங்கள், நல்லாயிருக்கும். உங்கள் உற்றவங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். கம்பேர் பண்ணி பாருங்கள் கடைக்கும் உங்கள் வீட்டு பாதுஷாவுக்கும். எண்ணெல்லாம் நீங்கள் எந்த எண்ணெய் விடுறீங்களோ விட்டுக்கலாம். நான் கடலெண்ணெயில் தான் பொரிச்சிருக்கேன். நீங்கள் ரீஃபைண்ட் ஆயிலில் கூட பொரிக்கலாம். வாழ்வோம் என்றும் நலமுடன்.